Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்கள் தான் இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாவது குழுக்கள். இதில் வந்து இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வீடியோவே போட கிடையாது. ஏன்னா அந்த வீடியோவில் வந்து நமக்கு சரியான படிக்கு நம்பர் கிடைக்கல. அதனால் நான் வந்து மாஸ்டர் கீழே மட்டும்தான் போட்டோம். ஆனால் இருந்தாலும் மாஸ்டர் கீழே நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து வந்த நம்பரே திரும்ப திரும்ப வந்ததுனால நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா ஒருவேளை மேபி வராமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால போடாமல் விட்டுட்டோம். ஏன்னா திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் நம்பர் தான் எனக்கு கிடச்சிது. எனக்கு கிடச்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஃபுல்லாக வந்து திரும்ப கிடச்சது வந்து எனக்கு அப்படியே கிடச்சிது. நமக்கு வந்து இப்போ வந்து ஐநூற்றி இருபத்தி ஐநூற்றி எழுபத்தி நாலுன்னு கிடச்சது இல்லையா, எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இரநூத்தி எழுபத்தி நாலுன்னே கிடச்சிது. அதனால தான் நம்ம வந்து அது போடாமல் விட்டுட்டோம். ஒரு வேளை மேபி நம்ம போட்டிருந்தா கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுத்துருக்குமா என்னமோ தெரியல. ஆனால் மாஸ்டர் கீழே எடுத்திருந்தோம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்படியே விட்டுட்டோம். சரிங்க, பேட்டர்னில் எனக்கு ஒழுங்காக பேட்டர்ன் வேறு மாதிரி காமிக்குது, ஆனால் இது வந்து வேறு மாதிரி கணக்கு வேறு மாதிரி காமிக்குது. அதனால் எனக்கு ஒரு குழப்பத்தினாலே நேற்று நம்ம வீடியோ போடாமல் விட்டுட்டோம். அதனால தான் இன்றைக்கி தொடர்ந்து வீடியோ போடுறோம். இன்றைக்கும் மேபி ஒரே மாதிரி தான் காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இன்றைக்கி கூட நேற்று கூட ரொம்ப மோசம் தான். நேற்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக இரநூத்தி எழுபத்தி நாலுன்னு டேரெக்டாகவே காமிச்சது. இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிச்சது. சரிங்களா, இதை தான் வந்து நம்முடைய கணக்குல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிச்சது. ஆனால் பேட்டர்ன் வைஸாக பார்த்தா பேட்டர்ன் வேறு மாதிரி காமிச்சது. சரிங்களா, பேட்டர்ன் வந்து இங்கே நாலாம் நம்பர் வரணும், நாலு ஏழு நாலு அப்படி வரணும், அந்த மாதிரி காமிச்சது. அதே மாதிரி இங்கேருந்து வந்து இந்த பக்கம் இந்த இடத்துல ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிச்சது. பேட்டர்னில் வேறு மாதிரி காமிச்சது, உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் வேறு மாதிரி காமிச்சது. ஆனால் இருந்தாலும் நமக்கு நம்ம பேட்டர்னில் இருந்தது நம்ம கொடுக்கல. அதனால் கெஸ்ஸிங்கில் கணக்கில் வந்த நம்பர் நம்ம கொடுத்தோம். அருமையான வின்னிங் தான். இப்போ மாஸ்டர் கீயை பொறுத்த வரைக்கும் நம்ம நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ரெண்டு நம்பருமே சூப்பராக கொடுத்துருந்தோம். ஆனால் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படியே karunya ப்ளஸ்ஸு karunya ப்ளஸ்ஸை பொறுத்த karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் karunya ப்ள ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஆறுநூ ஐநூற்றி இருபத்தி ஆறாவது குழுக்கள் ஐநூற்றி இருபத்தி ஆறாவது குழுக்கள் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தாலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்ம் நம்பராக கூட கிடைக்கலாம். அந்த நம்பரை பேஸை வச்சு நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா, அதே மாதிரி வந்து நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து karunya ப்ளஸில் ஐநூற்றி இருபத்தி ஆறாவது குழுக்கள். சரிங்களா, ஐநூற்றி இருபத்தி ஆறாவது குழுக்கள் தான் நடக்குது நாளைக்கு. இதில் என்ன மாதிரி நம்பர்கள் பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள், அதாவது நமக்கு இன்றைக்கி இது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. இந்த முந்நூற்றி முப்பது ட்ரையல் நம்பரை எடுத்து பார்க்கும்போது மேபி ஒரு வேளை நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் வரலாம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. அதே மாதிரி திரும்ப ரிப்பீட்டும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் எனக்கு கிடச்சிது. அதாவது வந்தால் உங்களுக்கு திரும்ப முந்நூற்றி முப்பதுலேருந்து ஏதாவது நம்பர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படி இல்லை அப்படின்னா ஏழ்நூற்றி எழுபத்தி நாலு ஐநூற்றி எழுபத்தி நாலு இந்த நம்பர் அடிப்படையை வச்சு கூட ஒரு நம்பர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா, அதை கணக்கில் எடுத்து தான் கொடுக்குறோம். அந்த மாதிரி ஏதாவது நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நாளைக்கு கன்ஃபார்மாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நம்பர்களும் கொடுக்க போகிறோம் கன்ஃபார்ம். சரிங்களா, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு பொறுத்த வரைக்கும் வந்து இந்த ஐநூற்றி இருபத்தி ஆறாவது குழுக்கள், அது போக போன வாரம் நமக்கு ஆடினாங்க நம்பர் அதை பார்த்தோன்னா ஐநூற்றி எழுபத்தி எட்டு. சரிங்களா? ஐநூற்றி எழுபத்தி எட்டு தான் போன வாரம் நமக்கு ஆடினாங்க. அது ரீசெண்டாக ஆடப்பட்ட நம்பரில் ஐநூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அதுலேயும் நமக்கு ஏழாம் நம்பர் பேஸ்ட்டாக வந்துச்சு. சரிங்களா? அதே கணக்கில் தான் நம்ம இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா இப்போ போன வாரம் பேஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ஐநூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற ஏழாம் நம்பர் பேஸ்ட்டு கிடச்சிது. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு வந்து என்ன கிடச்சதுன்னா ஐநூற்றி எழுபத்தி நாலுன்னு கிடச்சிது. இப்போ ரொம்ப வித்தியாசம்னு ஒன்றும் கிடையாது. போன வாரம் ஐநூற்றி எழுபத்தி எட்டு இது வந்து நமக்கு என்ன அடிச்சா காரோனியா ப்ளஸ்ஸில். ஆனால் இன்றைக்கி வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் அடிக்கப்பட்டது ஐநூற்றி எழுபத்தி நாலு. ரொம்ப ரொம்ப கேட்சிங்காக இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி முந்தா நாள் அடித்த நம்பர் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, அவ்வளோதான். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி நாலு எல்லாமே பக்கம் பக்கமாக தான் அடிச்சுக்கிறாங்க. பார்க்கலாம் எப்படி வருது அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்து தான் பார்ப்போம். அப்படி எப்படி வைக்கிறாங்களா இல்லை கொஞ்சம் டோட்டலாக சேஞ்ச் பண்ணி ஆடுறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் இன்றைக்கி கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அதில் என்னென்ன நம்பர்கள் வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தரலாம். சரிங்களா? உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச நம்பர் என்னவோ அதை நம்ம கொடுத்துட்றோம். சரிங்களா? எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு வந்து நமக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன் மூணாம் நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சுக்கு மூணு, அதாவது முந்நூற்றி எழுபத்தி நாலு அப்படின்னு வருது. சரிங்களா? ஏற்கனவே நம்ம இரநூத்தி எழுபத்தி நாலு தான் வந்துருச்சே, மறுபடியும் இரநூத்தி எழுபத்தி நாலே வரணுமா? முந்நூற்றி எழுபத்தி நாலுன்னு வரலாம் இல்லையா? சரிங்களா? அந்த மாதிரி முந்நூற்றி எழுபத்தி நாலு அப்படிங்கிற நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என் கணக்கில் மூணாம் நம்பர் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. நேற்று அப்படி தான் கொடுத்தோம். நேற்று வந்து மாஸ்டர் கீழே என்ன கொடுத்தோம்னா அஞ்சாம் நம்பர் பக்காவாக இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். பக்காவாக அதே மாதிரி அடிச்சிருந்தாங்க. அஞ்சாம் நம்பர் தான் கொடுத்தாங்க, வேறு எதுவும் நம்ம கூட கொடுக்கல. மாஸ்டர் கீழே நேற்று பக்காவான ஒரு நீங்கள் நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா நேற்று நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஐநூற்றி இருபத்தி ஏழுன்னு எதிர்பார்த்தோம். நேற்று அடித்தது ஐநூற்றி எழுபத்தி நாலுன்னு அடிச்சிட்டாங்க. அவ்வளோதான். இன்றைக்கி அடித்தது அவ்வளோதான், மாற்றி அடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். ஒரே ஒரு நம்பர் ரெண்டா ஏழா, அவ்வளோதான். இந்த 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 மெத்தடில் தான் இன்றைக்கி மிஸ் ஆயிருச்சு. செமையாக ஒரு வின்னிங் வந்திருக்கு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது. அதே உங்கள் கணக்கில் வருதான்னு பார்த்துங்க. மூணாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. மேட்ச் ஆகுது, கணக்கில் வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது பி போர்டில் ஏழாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். வர வேண்டிய நம்பர் தான் அது. சரிங்களா? உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அது மாதிரி வந்தால் கூட எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒன்றாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எதனாலங்க அங்கே ஒன்றாம் நம்பர் வருதுன்னா ஏழு ஏழு ஒன்றுன்னு வரக்கான வாய்ப்பு தானே இருக்குது. உங்கள் எல்லா நம்பரும் நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா பெரிய நம்பர் வச்சு ஒரு சின்ன நம்பர் பாருங்கள், மூணு மூணு ஒன்று அப்படி ஆடிட்டாங்களா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான நம்பர் ஆடிப்பாங்க. அதெல்லாம் கவனம் பாருங்கள். பாருங்கள் இப்போ வந்து சின்ன பெரிய நம்பர் சின்ன நம்பர் அஞ்சு அஞ்சு ரெண்டு அப்படின்னு வச்சுட்டாங்க பாருங்கள். அஞ்சு அஞ்சு ரெண்டு அப்படின்னு வச்சுட்டாங்களா. அதே மாதிரி அடுத்தடுத்த ட்ராவாக பாருங்கள், ஆறு ஆறு அஞ்சு அப்படி வச்சுட்டாங்க பாருங்கள். ஆறு ஆறு அஞ்சுன்னு வச்சுட்டாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு பெரிய நம்பர் ஒரு சின்ன நம்பர் அந்த மாதிரி தான் ஆடுறாங்க. எட்டு எட்டு அஞ்சு, அதை நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நாலு நாலு ஒன்பது, எட்டு எட்டு நாலு அந்த மாதிரி வருது பார்த்தீங்களா. இதெல்லாம் அந்த மாதிரி ஆடுறதுனால தான் நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோம், மூணு அதாவது ஏழு ஏழு ஒன்று அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏ ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு நாளைக்கு பி போர்டில் கிடைக்கணுங்கிறது நம்முடைய கணக்கு. அதாவது ஏ போர்டில் பி போர்டில் வந்து ஒன் ஒன்றாம் நம்பர் கிடைக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட வழக்கமாக கிடைக்கிற நம்பர் தான் கிடைக்குது. அது ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான பேஸு, அஞ்சாம் நம்பருக்கான பேஸ் நாளைக்கு எப்படிங்க இருக்குது அப்படின்னா அஞ்சாம் நம்பர் நாளைக்கு கட்டாயம் வரணும். ஏன்னா ஏழாம் நம்பருக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர் தான். வேறு எந்த நம்பர் ஆடுவாங்க? அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் தான் அதிகமாக ஆடுவாங்க. அது அது உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்துங்கன்னு தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? இருந்தால் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். நம்ம நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? நீங்கள் அதே போக நாளைக்கு ஆல் போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பர் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏங்க ரெண்டாம் நம்பர் மறுபடியும் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கு ஒரு அருமையான மெத்தட் என்னென்னு கேளுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு ரெண்டுன்னு அடிச்சிட்டாங்களா? அதே மாதிரி இங்கே ரெண்டு ரெண்டுன்னு வந்து ஏழு ஏழுன்னு வந்துருச்சு. ஒரு ரெண்டாம் நம்பரை தட்டினாங்கன்னா என்ன வரும்? ஏ ரெண்டு ரெண்டு ஏழு ஏழு ரெண்டுன்னு வந்துடும். அப்போ எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த வின்னிங் இந்த ரெண்டாம் நம்பர் வந்து நாளைக்கு மேட்ச் ஆகுது, செம்மையாக மேட்ச் ஆகுது. அதனால தான் ஆல் போர்டில் கொடுக்குறோம். ஆல் போர்டில் அந்த இடத்துல கொடுக்குறோம். ஏன் ஏன் ஆல் போர்டில் கொடுக்குறீங்க அப்படின்னா அதே போர்டு நம்பர் எடுத்து நம்ம சி போர்டில் வச்சாலும் நமக்கு மேட்ச் ஆகுது ரெண்டு ரெண்டு நாலுன்னு. அதே மாதிரி ஏ போர்டில் வச்சாக்க இரநூத்தி எழுபத்தி நாலு, புரியுதுங்களா? இங்கே இருக்கிற இரநூத்தி எழுபத்தி நாலு அப்படியே மேட்ச் ஆகும். இங்கே ரெண்டாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி நாலு அப்ப அந்த மெத்தடில் நமக்கு வருவாங்க. அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக நமக்கு ரெண்டாம் நம்பர் ஆட்டத்தில் இருக்குது. எந்த பக்கம் வந்தாலும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. சி போர்டில் வந்தாலும் ஒரு சூப்பர் வின்னிங் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்தாலும் ஒரு நல்ல வின்னிங் இருக்குது. ஏ போர்டில் வந்தாலும் நல்ல வின்னிங் இருக்குது. ஏ போர்டில் வந்தால் இரநூத்தி எழுபத்தி நாலு அந்த பழைய பேட்டர்னு. பி போர்டில் வந்தால் ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு ஏழு ஏழு ரெண்டு அப்படி தான் வந்துடணும். எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? இங்கே இருக்கு இல்லையா அந்த நம்பர் அப்படியே கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஆடுவாங்க. ஏற்கனவே வந்தால் உங்களுக்கு ஆடிட்டாங்க இல்லையா ரெண்டு ரெண்டு ஏழுன்னு, அப்போ ஏழு ஏழு ரெண்டுன்னு தான் ஆடுவாங்க. அப்போ அதை ஆடும் போது நமக்கு அங்கேயும் ஒரு பேட்டர்ன் மேட்ச் ஆயிடுது, அதை கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு இப்படி ஆடினாலும் உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா நாலு நாலு ரெண்டு அப்படி வரும். நானூற்றி நாற்பத்தி ரெண்டு அந்த மாதிரி மெத்தடும் வந்து விழுந்துடும். அதுவும் டபுள்ஸாக வந்து எதிர்பார்த்த மாதிரி வந்து விழுகும். அந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரெண்டு பெரிய நம் ரெண்டு நம்பரு பெரிய நம்பரை வச்சு ஒரு சின்ன நம்பரு, அதே மெத்தடை தான் நம்ம இங்கேயும் கொடுத்துருக்கோம். பி போர்டில் மேட்ச் ஆகுனா ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு வைங்களேன், ஒன்று ஒன்று அதாவது ஏழு ஏழு ஒன்றுன்னு ஒரு ரெண்டு பெரிய நம்பர் ஒரு சின்ன நம்பர் அது மேட்ச் ஆகும். அதே மாதிரி இதில் வந்து நாலு நாலு ரெண்டுன்னு வந்தால் ரெண்டு பெரிய நம்பர், ரெண்டு சி பெரிய நம்பர் ஒரு சின்ன நம்பர், அவ்வளோதான். இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு எட்டாம் நம்பருக்கான பேஸ் என்னங்க திடீர்னு எட்டாம் நம்பர் அவ்வளோ பெரிய நம்பர் தூக்கி கொடுக்குறீங்க அப்படின்னா எட்டாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக அது மேட்ச் ஆகுது. ஏன்னா நாலுக்கு எட்டு தான் வரணும். நாலு நாலு எட்டு நாலுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. நாலு நாலு எட்டு அப்படின்னு ஆடிடலாம்ல, அதை அப்படியே கூட்டி நாலு நாலு எட்டுன்னு வச்சுட்டு போயிடுவாங்க. அப்படிலாம் நிறைய டைம் வச்சுருக்குறாங்க. அந்த மாதிரி வச்சுட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு எடுத்துகிட்டு இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா கூட எடுத்துப்பாங்க. நாலு அஞ்சு ஒன்பதுன்னு வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் வச்சுருக்குறாங்க நிறையா. சரிங்களா? நாலு அஞ்சு நாலு அஞ்சு மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். நாலு அஞ்சு ஒன்பது நாலு அஞ்சு வச்சுட்டு கீழே ஒன்பது வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? கூட்டி ஒன்பதுன்னு வச்சுட்டாங்க இல்லையா?
நாலு அஞ்சு கூட்டி ஒன்பதுன்னு கீழே வச்சுட்டாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நாலாம் நம்பர் திரும்ப மேட்ச் ஆகுது. அது ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு மேட்ச் ஆகுது. அப்படி வந்தால் திரும்ப வந்து இரநூத்தி எழுபத்தி நாலுன்னு வந்துடும், சரிங்களா? கீழே நாலு நம்பர் வைக்கிறது மூலியமாக சி போர்டில் மறுபடியும் ஒரு நாலு நம்பர் வச்சா என்ன வரும்? ஏழ்நூற்றி இரநூத்தி எழுபத்தி நாலு அப்படிங்கிற அந்த நம்பர் மறுபடியும் அங்கே மேட்ச் ஆகும். எப்படி பார்த்தாலும் நாளைக்கு இந்த ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் ரொம்ப ஃப எஃபெக்டிவாக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க.